எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. Virat Kohli தன்னோட கிரிக்கெட் வாழ்க்கையிலேயே மிக மோசமான நிலையில இருக்காரு. இது வரைக்கும் அவர் தொடர்ந்து 4 இன்னிங்ஸ்ல ஒற்றை இலக்கத்துல ஆட்டமிழந்ததே இல்லை. ஆனா தற்போது T20 உலகக்கோப்பையில அந்த மோசமான சாதனையை அவர் செஞ்சிருக்காரு. கடந்த ஜனவரி மாதம் நடைபெற்ற இந்தியா ஆப்கானிஸ்தான் T20 தொடர்ல கடைசி போட்டியில ஆடின virat kohli தான் சந்திச்ச முதல் பந்திலேயே டக் அவுட் ஆகி வெளியேறினாரு. இதுவே சர்வதேச T20 போட்டியில விராட் கோலியோட முதல் டக் அவுட். ஆனா அதுக்கப்புறமா IPL தொடர்ல அதிக ரன்களை குவிச்ச வீரரா இருந்தாரு. ஆனா மறுபடியும் சர்வதேச T20 போட்டியில பங்கேற்ற கோலி 2024 T20 உலகக்கோப்பையில இந்திய அணியின் முதல் 3 போட்டிகள்லையும் ஒற்றை இலக்கத்துல ஆட்டமிழந்தாரு. கடைசியா நடந்த அமெரிக்க அணிக்கு எதிரான போட்டியில அவர் தான் சந்திச்ச முதல் பந்திலேயே டக் அவுட் ஆகி வெளியேறியும் இருந்தாரு. இதை அடுத்து தொடர்ந்து 4 சர்வதேச போட்டிகள்ல அவர் ஒற்றை இலக்கத்துல அவுட் ஆகியும் இருக்காரு. விராட் கோலியோட இந்த மோசமான நிலைக்கு காரணம் அவர் உலகக்கோப்பை தொடர்ல இந்திய அணியின் ஓபனிங் பேட்ஸ்மேனா ஆடிட்டு வர்றது தான் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் சுட்டி காட்டிட்டு இருக்கு. தன்னோட கிரிக்கெட் வாழ்க்கையில சர்வதேச போட்டிகள்ல பெரும்பாலும் 3வது வரிசை வீரரா தான் virat kohli ஆடி இருக்காரு. IPL தொடர்ல மட்டும்தான் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியின் ஓபனிங் பேட்ஸ்மேனா அவர் விளையாடிட்டு வராரு. அதன் மூலமா IPL தொடர்ல அவர் அதிக ரன்களை குவிச்சிட்டு வராரு அப்படிங்கறத சுட்டி காட்டின ஆர்சிபி ரசிகர்கள் அதே மாதிரி இந்திய அணியிலையும் virat kohli ஓபனிங் பேட்ஸ்மேனா ஆட வச்சா அதிக ரன்களை குவிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பல வருஷங்களாவே கூறிட்டு வராங்க. கடந்த 2022 T20 உலகக்கோப்பையில விராட் கோலியோட பேட்டிங்ல விமர்சனம் இருந்துச்சு. அவர் அதிக ரன் குவிச்சப்பவும் அவரோட ஸ்ட்ரைக் ரேட் குறித்து நிறைய விமர்சனங்களும் இருந்துச்சு. அப்போ விராட் கோலியை ஓபனிங் பேட்ஸ்மேனா ஆட வச்சா இந்திய அணி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபி ரசிகர்கள் சோசியல் மீடியால அதிக அளவுல கருத்துக்களை பகிர்ந்தாங்க. இதே கருத்துக்களை முன்னாள் வீரர்களும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல பிசிசிஐயும் இந்த முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானாங்க. ஏன்னா virat kohli மறுபடியும் 3வது வரிசையில் ஆட வச்சு அவரால் அதிக ரன் குவிக்க முடியாம போனாலோ இல்ல இந்திய அணி தோல்வி அடைஞ்சாலோ அப்ப கடுமையான விமர்சனங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். இதன் காரணமா பிசிசிஐ மற்றும் இந்திய அணி நிர்வாகம் சோசியல் மீடியா நிபந்தனைகளுக்கு ஆளாகி விராட் கோலியை ஓபனிங் பேட்ஸ்மேனா ஆட வச்சிருக்காங்க. இதுவே அவரோட இந்த மோசமான ஃபார்முக்கு காரணம் அப்படின்னு மறுபடியும் சொல்லப்படுது. சூப்பர் 8 சுற்றிலாவது virat kohli தன்னோட ஃபார்மை மீட்பாரா அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் வந்து இப்ப விராட் கோலியை ஓப்பனிங்ல ஆட வைக்கிறதா இல்ல நம்பர் 3ல ஆட வைக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க ஒரு virat kohli ஃபேனா இருந்தீங்க அப்படின்னா virat kohli ஓப்பனிங் பேட்ஸ்மேனா இருக்காரு அப்படின்னா அவருக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல அவர் நம்பர் 3ல ஆடணும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ஆப்ஷன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.